பெங்களூர்ப்பா. வணக்கம் ஆண்டனி அங்கிள். சாரி மம்மி, கொஞ்சம் ஒர்க்கு பிஸி, அதனால் வரலையாடா தங்கம். பரவாயில்ல பரவாயில்ல, ரெண்டு நாள் தானே வரல, பரவாயில்லடா தங்கம். வேலை இருந்தால் வேலையை பார்த்துட்டு அப்புறம் மம்மியை பார்க்க வரலாம், ஓகேவா? என் செல்லக்குட்டி வாங்க, ரெண்டு செல்லக்குட்டி மூணு செல்லக்குட்டி இருக்குது. Sujitha Anika hi. Fine Anika, how are you? Mummy சாப்பிட்டேப்பா. Mummy இப்போ தான் சப்பாத்தி சாப்பிட்டு வந்தேன்டா தங்கம். அப்படியா? ஏன் ஃபிலிமில் வருதா? ஓகே ஓகே, செய்ய மாட்டேன் செல்லக்குட்டி, அதெல்லாம் செய்ய மாட்டேன் மம்மி. ஓகே, நீ நல்லா இருந்தால் போதும்ப்பா, நீ நல்லா இருந்தால் போதும், ஓகேவா? நான் அதெல்லாம் சொல்ல மாட்டேன், செய்ய மாட்டேன். அது வழியாக நம்ம கொஞ்சம் ஃபேமஸ் ஆகலாம் இல்லையா? ஓகே செல்லம், thank you செல்லக்குட்டி. அதெல்லாம் செய்ய மாட்டேன் மம்மி, நீ நல்லா இருக்கணும். அனிகா வந்து ஒர்க் இருந்துச்சா அதான் வரலையா? நான் சாப்பிட்டேன், நீங்கள் சாப்பிடுங்களம்மா. Fine Suji, work busy. Okay, like போட்டாச்சா? Thank you செல்லக்குட்டி. என்ன சாப்பிட்டீங்க? மௌனமொழி அனிகா என்ன சாப்பிட்டீங்கடப்பா? என்ன டின்னர்? இது பாருங்க சுஜிதாவும் கேட்குறாங்க. சுஜிதா நீங்கள் என்ன சாப்பிட போறீங்க? எப்படி தெரியும்? தோழி உங்களை பார்க்கும்போதே தெரியுது சப்பாத்தின்னு. எப்படி தெரியும்? என் மூஞ்சி சப்பாத்தி மாதிரி இருக்கா? ஆண்டனி சொல்லுங்க, என் மூஞ்சியை பார்த்தா சப்பாத்தி மாதிரி இருக்கா? எப்படி தெரியும்? ரெட் ரைஸா? சூப்பர். தோசை, ஓ சூப்பர். ஆண்டனி சொல்லுங்க முதல்ல, நான் சப்பாத்தி சாப்பிட்டேன்னு உங்களுக்கு எப்படி தெரியும்? உங்க மூஞ்சியை பார்த்தா தெரியுது அப்படிங்கிறீங்க. என்னை பார்க்கும்போதே எப்படி தெரியும் சப்பாத்தி சாப்பிட்டேன்னு? எனக்கே புரியலையே. Idli mummy okay with sambar super. நல்லா வட்டமாக இருக்கனாலயா? என் மூஞ்சி பிரகாசமாக இருக்கனால. ஓகே, அதான் சப்பாத்தின்னு முடிவு பண்ணிட்டீங்க. ஓகே. சுஜி சாப்பிட்டாச்சா? சுஜி இனிமே தான் சாப்பிட போகிறாங்கன்னு நினைக்கிறேன். சுஜிமா சாப்பிட்டுட்டு வந்துட்டியா? சாப்பிட போறியாடா? ஸ்பேனர் சோலோவா? இன்னும் வரல, நேற்று வந்தாங்க, இனிமே தான் வருவாங்க சோலோ. வந்தால் கேட்டேன்னு சொல்கிறேன் நான். முத்துக்குமார் வந்து வ கேட்டாருன்னு சொல்கிறேன், ஓகேவா? கண்டிப்பாக சொல்கிறேன் முத்துக்குமார். இனிமே தான் அனிகா கோடிங் போயிட்டுருக்கு. ஓகே, இனிமே தான் சாப்பிட்ணுமா? நிறைய கமெண்ட் போட்டிங்களா? வரலையே ஸ்பேனர். அதான் சொல்கிறேனே, எப்பயாவது வந்து நெட்ஒர்க் இது பாருங்கள், எனக்கு இன்னொரு மொபைல் நெட்ஒர்க்கே கிடைக்க மாட்டேங்குது காலையிலேருந்து. ஏன்னு கேட்டிங்கன்னா என்னன்னே தெரியலை, நெட்ஒர்க்கு இஷ்யூவாக இருக்கும். சரி பரவாயில்ல, இப்போ போடுங்க, நான் பார்த்துக்கிறேன்.
நான் இந்த ஸ்டோரி வேற மாதிரி எடுக்கிறேன், ஓகேவா? உங்க லைவ்ல தான் அவங்க மீட் பண்றாங்க. உங்கள சுத்தி தான் இந்த கதை வரும். நீங்க நடிக்க தேவையில்லையம்மா. Okay, okay. Okay. என்னோட வீடியோ வச்சே போடுறியா? சரி ஓகே. எப்ப வெளியில விட போறேன்னு சொல்லு. அப்ப நான் பார்க்குறேன் எப்படி பண்ணியிருக்கேன்னு. ஓகேவா? கண்டிப்பா, கண்டிப்பா தங்கம். சூப்பர். நீ எப்படி கதை எடுத்திருப்பேன்னு இப்ப புரியுது. செல்லக்குட்டி. சரி ஓகே செல்லக்குட்டி. இத வச்சு நீங்க வந்து படம் வெளியிட்டதுக்கப்புறம் மம்மிக்கு சொல்லுங்க. பார்க்குறேன். ஓகேவா? ஆண்டி கொஞ்சம் நேரம் கழிச்சு வரீங்களா? ஓகே சுஜிமா. தீபக் வந்தா சொல்றேன். அப்பா வந்தாலும் சொல்றேன். மெகா வந்தாலும் சொல்றேன். அனிகா அப்புறம் வரேன். சுஜி டிபி பாப்பா சோ கியூட். அம்மு கால் பண்றேன்னு சொன்னீங்க. எங்கப்பா எனக்கு டைம் இல்ல ஸ்பேனர். ஃபுல்லா நமக்கு ஒர்க் இருந்துகிட்டே இருக்குடா தங்கம். வீடியோ பார்க்க முடியலையா? சாரி. டைம் கிடைக்கலையா? ஓகே. அப்புறம் பாருங்க, பாருங்க. பொறுமையா டைம் இருக்குல்ல. எல்லா வீடியோவும் போட்டு பாருங்க. பொறுமையா பாருங்க. ஓகே செல்லக்குட்டி. ஆண்டனி அவர் பேர் சந்துரு. ரொம்ப நாளா நம்மளோட லைவ்க்கு வர என்னோட புள்ள. தமிழ்மாறன் வணக்கம்ப்பா. திருச்சி வாங்க. திருத்தணியிலேருந்து வரீங்களா? வாங்க தமிழ்மாறன். எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்கப்பா? இல்ல தங்கம். ஆமா. ஏன்னா வேற ஊருன்னா வர முடியாது. திருச்சின்னா நான் வந்து கண்டிப்பா பண்ணி குடுப்பேன்டா தங்கம்.